வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இன்றைய பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஜாதகம் தொடர்பான விளக்கம் பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து தமிழகத்தின் நடிப்புத்துறையில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மற்றும் பழம்பெரும் நடிகராக இருந்த நடிகர் விஜயகுமார் அவர்களுடைய மகள் வனிதா விஜயகுமார் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். தமிழகத்தின் பழம்பெரும் நடிகராக இருந்த விஜயகுமார் அவர்களுடைய மகள் மற்றும் நடிகையாகவும் இருக்கக்கூடிய வனிதா விஜயகுமார் அவர்கள் தமிழ், மலையாளம், தெலுங்கு போன்ற தென்னிந்திய மொழி திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். இவர் பிரபல நடிகரான விஜயகுமார் மற்றும் நடிகை மஞ்சுளா விஜயகுமார் அவர்களுடைய மகள் ஆவார். இவர் 1995 மற்றும் 99 காலகட்டம் மற்றும் 2013 காலகட்டம், 2019 முதல் இவர் நடிப்புத்துறையில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர் திரைப்படத்துறையில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு செயலாற்றியிருக்கின்றார். இவர் வாழ்க்கை துணை என்று பார்த்தோம் என்றால் இவர் ஆகாஷ், ராஜன் அரவிந்த் அவர்கள், ராஜன் ஆனந்த் அவர்கள், பீட்டர் பவுல் போன்றவர்களை திருமணம் செய்து அவர்களிடமிருந்து பிரிந்து தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவர்களுக்கு பிள்ளைகள் என்று பார்த்தோம் என்றால் விஜய் ஸ்ரீஹரி, ஜோவிகா மற்றும் ஜெயந்திகா என்ற 3 குழந்தைகள் இருக்கின்றார்கள். இவர் 1995ஆம் ஆண்டு சந்திரலேகா என்ற படத்தின் மூலமாக முதன்முறையாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமாகி இருக்கின்றார். 2019ஆம் வருடம் பிக்பாஸ் தமிழ் 3ஆம் பாகத்தில் இவர் அந்த நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கு பெற்றிருக்கின்றார். இவர் திரைப்படங்கள் என்று பார்த்தோம் என்றால் சந்திரலேகா, மாணிக்கம், காக்கை சிறகினிலே போன்ற படங்களிலெல்லாம் இவர் நடித்திருக்கின்றார். சில படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்கின்றார். சில படங்களில் எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் பணியாற்றியிருக்கின்றார். காஸ்டியூம் டிசைனராக செயல்பட்டிருக்கின்றார். தற்பொழுது சில படங்களில் நடித்தும் வருகின்றார். மற்றும் இவர் திரைப்படத்துறை மட்டுமில்லாமல் தொலைக்காட்சி தொடர்கள், குறிப்பாக சண்டே சமையல், கலாட்டா சிரிப்பு, Bigg Boss 3, cook with Comali போன்ற தொலைக்காட்சி தொடர்பான நிகழ்ச்சிகளிலும் போட்டியாளராக பங்கேற்றிருக்கின்றார். இவ்வாறு பல்முகம் கொண்ட திறமை கொண்டவர். இவருடைய ஜாதக அடிப்படையில் என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன, நவாம்சம் ராசி கட்டம் எதை சுட்டி காட்டுகின்றன, இவர் குறிப்பாக இதுபோன்ற திரைத்துறையில் வலம் வந்திருக்கின்றார் மற்றும் பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்கின்றார். மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கு பல்வேறு திறன்களும் இருக்கின்றன. அதாவது பல்வேறு தயாரிப்பாளராக, எழுத்தாளராக செயல்பட்டிருக்கின்றார், காஸ்டியூம் டிசைனராக இருக்கின்றார். இதெல்லாம் எந்தெந்த அம்சங்களை சுட்டிக்காட்டுகின்றன. குறிப்பாக இவர் திருமணம், இவருக்கு சரியாக திருமண வாழ்க்கை அமையாமல் போனதற்கு என்ன காரணம், இவருடைய குழந்தைகள் சார்ந்த அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதையெல்லாம் இந்த பதிவின் மூலமாக சற்று தெளிவாக பார்க்கலாம். இவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் இவர் லக்னத்திலேயே சந்திரனும் சுக்கிரனும் இருக்கின்றார்கள். அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருக்கின்றார். உணர்வுபூர்வமாக இருக்கின்றார். அதிகமாக வாழ்வியல் தேவை, நாட்டம், விருப்பம் அதிகமாகவே இருக்கும். அதே நேரம் பார்த்தோம் என்றால் ஹைலி எமோஷனல், ரொம்ப சென்டிமெண்டலாகவும் இருப்பாங்க. தன்னை பற்றி சுயமதிப்பீடு அதிகமாகவே இவருக்கு இருக்கும். அதிகமாக பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்ற வேட்கை கொண்டவராகவும், சுயமாக செயல்பட வேண்டும், யாரிடம் சென்று பணியாற்றாமல் தானே செயல்பட்டு அதன் மூலமாக மேம்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக. மற்றும் இரண்டாம் இடத்தில் சூரியனும் மூன்றாம் இடத்தில் நீச்ச யோகம் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு பார்த்தோம் என்றால் குடும்பம், இவர் பாரம்பரிய குடும்பம். விஜயகுமார் அவர்கள், அவருக்கு அவருடைய இவருக்கு 3 மூத்த சகோதர சகோதரிகள் அருண் விஜயகுமார் இருக்கார்கள். இவருக்கு பிறகு பிறந்தவர்கள் என்றால் பிரீதா விஜயகுமார் மற்றும் ஒரு சகோதரி இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு 2 இளைய சகோதரிகள், 3 மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருக்கு 3ஆம் இடம் ஒரு நீச்ச யோகம் இருக்கின்றது. பொதுவாக 3, 11 சார்ந்த அமைப்புகள். இவருக்கு மஞ்சுளா விஜயகுமார் அம்மையார் அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான், அவருடைய மூத்த மகள் தான் இவர். அதன் அடிப்படையில் இவர் 3ஆம் இடத்தில் நீச்ச யோகம் இருப்பது இளைய சகோதரிகள் சார்ந்த பந்தம் பிணைப்பை அதிகப்படுத்தும். அவர்களுக்கு இவர் சார்ந்த பலன்கள் அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். 4ஆம் இடத்தில் கேது இருப்பதெல்லாம் தந்தை சார்ந்த, அதாவது தாய் சார்ந்த ஒரு பாசம் பிணைப்பு இதெல்லாம் இருக்கும். ஒரு வீடு சார்ந்த ஒரு சொத்துக்கள் சேர்ப்பதில் இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடான தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது. அது தொடர்பான ஏக்கம் கவலைகள் இருக்கும். தாய் இவரை நினைத்து கவலை வருத்தப்படக்கூடிய தன்மைகள் இருக்கும். மற்றும் இவருக்கு 9ஆம் இடம் புதனும் குருவும் இருக்கின்றார்கள். இங்கு குரு அவருக்கு நீச்சமாக புதனுடன் சேர்ந்திருக்கின்றார். இவ்வாறு தந்தை சார்ந்த பலன்களை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடியவராக இருக்கின்றார். மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் எதை தந்தை சார்ந்த வீடு சொத்துக்கள் சார்ந்த அந்த தன்மைகளை அதிகம் நாட்டம் விருப்பம் கொண்டவராகவும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கமும் இவர் சார்ந்த பலன்கள் தந்தை பெறக்கூடிய தன்மைகளும் இருக்கத்தான் செய்யும். இவர் பிறப்பின் அடிப்படையில் இவருக்கான பலன்கள் தந்தைக்கு செல்வதற்கு இது போன்ற தொடர்புகள், வெளிநாடு சார்ந்த நாட்டம் விருப்பம் மற்றும் பார்த்தோம் என்றால் பொதுவாக ஆன்மீக நாட்டம் எல்லாம் இவர்கள் இருக்கும். தொண்டு செயல்படக்கூடியது மற்றும் கலைத்துறை, குறிப்பாக கலைத்துறையில் இவருக்கு ஈடுபாடு இருப்பதற்கு முக்கியமான காரணம் இது ஒரு நீச்ச யோக அமைப்பு. மற்றும் இவர் தந்தையும் ஒரு கலைத்துறை சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பதற்கு அந்த தன்மையை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் இவருக்கு 10ஆம் இடத்தில் ராகு இருக்கக்கூடியது. இந்த தன்மைகள் எல்லாம் ஒரு பொதுவாக ஒரு ஃபேம், ஒரு புகழுக்காக இயங்கக்கூடியவராகவும் மற்றும் தான் செய்த செயல்பாடுகளுக்கு உடனடியாக பலன்களை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உயர் இலக்கு லட்சியங்கள் எல்லாம் கொண்டு இயங்கக்கூடியவராக. 11ஆம் இடத்தில் சனி இருக்கக்கூடியது. 12ஆம் இடத்தில் மாந்தி. இவருக்கு எங்கு பிரச்சனை வருகின்றது என்றால் திருமணம் ஏன் அவ்வளவு சிறப்பாக அமையவில்லை என்றெல்லாம் பார்க்கும்பொழுது இவருடைய நவாம்சம் தெளிவாகவே சுட்டிக்காட்டுகின்றது. இவருக்கு திருமணம் என்றால் நாம் பல்வேறு அம்சங்களை பொருத்தி பார்க்க வேண்டும். ஒருவருக்கு திருமணம் என்றால் 2ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும், 3ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். 2ஆம் இடம் குடும்பம், 3ஆம் இடம் போகஸ்தானம், 5ஆம் இடம் என்பது காதல் போன்ற அமைப்புகளையும், 7ஆம் இடம் என்பது திருமணம் அந்த பிணைப்பையும், 8ஆம் இடம் என்பது குழந்தைகள் மற்றும் மற்ற ஒரு தேவையற்ற ஒரு கான்ட்ரவர்சிஸ் கிரியேட் பண்ணக்கூடியதெல்லாம் இந்த 8ஆம் இடம் தான். நம்மளுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட தன்மைகளையும் இந்த 8ஆம் இடம் சுட்டிக்காட்டும். இதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவருக்கு தெளிவாகவே தெரிகின்றது. இவருடைய 2ஆம் அதிபதி 9ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். 2ஆம் இடத்தில் இவருக்கு 4ஆம் அதிபதி வரக்கூடிய தன்மை, குடும்ப அமைப்பு ஓரளவு தொடக்கத்தில் இவருக்கு சிறப்பாக இருந்திருக்கின்றது. இந்த 3ஆம் இடத்தில் நீச்ச அமைப்பு இருக்கின்றது. மற்றும் இவருடைய 5ஆம் அதிபதியான புதன் 9ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அதெல்லாம் தந்தை சார்ந்த அமைப்புகள், தாய் சார்ந்த அமைப்புகள் தொடக்கத்தில் நன்றாகவே இருந்திருக்கின்றது. ஆனாலும் பார்த்தோம் என்றால் இவருடைய 7ஆம் அதிபதியான செவ்வாய், அவரே 12ஆம் அதிபதியும் கூட, அவர் நிச்சயமாக 3ஆம் இடத்தில் மறைவது தான் இது போன்ற திருமண பிணக்குகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவருக்கு 7 மற்றும் 8 இந்த 2 இடங்களுமே நிச்சயமாக இருப்பது தான். 8ஆம் அதிபதி நிச்சயமாகி 9ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இதன் அடிப்படையிலேயே இவருக்கு நிறைய கான்ட்ரவர்சிஸ், சர்ச்சைகளிலும் விமர்சனங்களிலும் இவர் சிக்கியிருக்கின்றார். மற்றபடி பார்த்தோம் என்றால் இவர் சுய மேம்பாட்டை, சுய புகழை விரும்பக்கூடியவராக, அதிக உணர்ச்சி உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடியவர் என்பதெல்லாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். மற்றும் இவருடைய 11ஆம் இடம் சனி இருப்பது மூத்த சகோதர அமைப்பு வலுவாக இருப்பதை சுட்டிக்காட்டுகின்றது. 11ஆம் அதிபதியான குருவும் நீச்சமாக இருப்பதன் அடிப்படையில் அந்த ஒரு பிணைப்பு பந்தபாசம் சார்ந்த ஒரு ஈடுபாடு இவர்களுக்கு இருக்காது. மற்றும் இவர் சார்ந்த பலன்கள் இளைய சகோதர அமைப்புகளுக்கு ஸ்ரீதேவி மற்றும் பிரீதா விஜயகுமார் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட பலன்களை சுட்டிக்காட்டும், முழுமையான பலன்களாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ராசி கட்ட முழுமையான பலன்கள், முழுமையான தன்மைகளை நாம் தெளிவாக பார்க்கலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு பார்த்தோம் என்றால் இவர் ஞாயிற்றுக்கிழமையில் சிம்ம ராசியில் விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். துலாம் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவர் பிறந்த தன்மையின் அடிப்படையில் பிறக்கும் பொழுது கேது திசை தான் 4 வருடம் 5 மாதம் இருந்திருக்கின்றது. இவர் பிறந்த தகவலை ஒரு பதிவில் அவரை குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றும் இவருடைய தன்மையின் அடிப்படையில் எவ்வாறு இருக்கின்றன, நடப்பில் இவருக்கு சிம்ம ராசி என்பதனால் அஷ்டம சனி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் அவர் சற்று கவனமாக தேவை இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தோம்னா வெளிநாடு சார்ந்து இயங்குவது மற்றும் குழந்தைகள் சார்ந்த தற்பொழுது காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு அவர் நடிப்புத்துறை சார்ந்த அவர்களுக்கு முன்னிறுத்துவதில் முயற்சிகள் மேற்கொண்டிருக்கின்றார். அது சிறப்பான பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். குழந்தைகள் சார்ந்து இயங்குவது, திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், பத்திரிகை துறை, மீடியா துறை சார்ந்து செயல்படுவதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அவருக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மற்றபடி சிறு கவனம், விபத்து, திருமணம் சார்ந்த அமைப்புகளில் சற்று கவனம் தேவை இருக்கின்றது. இந்த காலகட்டம் கோச்சார் அடிப்படையில் அவருக்கான தன்மை அவ்வாறு இருக்கின்றது. அவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் கிரக அமைப்புகள் என்ன சுட்டிக்காட்டுகின்றன, தசாபதிகள் என்ன அவருக்கு தெரிவிக்கின்றன என்பதை பார்க்கலாம். அவருக்கு தெளிவாகவே பாருங்கள். அவருக்கு லக்னத்தில் புதன், அதாவது 9ஆம் அதிபதியான புதன் லக்னத்திலேயே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் தந்தை சார்ந்த பலன்கள் இவருக்கு எவ்வளவு தாமதமாக கிடைக்கும் என்பதை நவாம்சத்தில் சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் ராசி கட்டத்தில் தந்தை சார்ந்த ஒரு பிணக்குகள், பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் அதே புதன் தான் அவருக்கு 12ஆம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் இவருக்கு இது போன்ற தன்மைகள், பிரச்சனைகள், சொத்துக்கள், நிலம் சார்ந்த பிரச்சனைகள், தந்தை சார்ந்த அமைப்புகள், இது ஒரு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய புதன், அதன் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லக்னத்திலே வருவது இது போன்ற தன்மைகளை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. இவருடைய லக்னாதிபதியான சுக்கிரன் இவருக்கு 11ஆம் இடம் வருகின்றார். அதன் அடிப்படையில் லக்னாதிபதி 11ஆம் இடம் தொடர்பு இவர் சார்ந்த பலன்கள் தொடக்கத்தில் மூத்த சகோதரர்களுக்கு செல்வதற்கு மற்றும் உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு இயங்கக்கூடியவராகவும் இந்த தன்மைகள் பொருந்தியவராகவும் இருக்கின்றார். பொதுவாக இந்த லக்னம் 11ஆம் இடம் தொடர்பு என்பது சற்று திருமண அமைப்பில், அதாவது இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வெளியில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு நல்ல யோகம், வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கு மற்றும் அரசியல் தொடர்புகள், இது போன்ற மீடியா தொடர்புகள் எல்லாம் நல்ல பலன்களை கொடுத்தாலும் கூட சில வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். மற்றும் இவருக்கு இரண்டாம் இடம் பார்த்தோம் என்றால் இவருக்கு குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கின்றது. செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றார். அவர் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றார் என்பதை காட்டிலும் அவர் லக்னம் மற்றும் இரண்டாம் இடம் சார்ந்து இயங்குகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சத்தில் 7ஆம் அதிபதி நீச்சமாகி அவருக்கு திருமண பந்தத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருப்பதும் மற்றும் இவருக்கு அதே செவ்வாய் 7ஆம் அதிபதி இரண்டாம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது இவர் மறுபடியும் திருமண நாட்டத்திற்கு வழிவகை ஏற்படுத்தி கொண்டே இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. ஆனால் இவருக்கு ஏதோ ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இவருக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பமும் கணவர் சார்ந்த பலன்களும் சிறப்பாக கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். மற்றும் இவர் ஒரு காஸ்டியூம் டிசைனராக இருப்பதற்கு காரணம் பார்த்தோம் என்றால் ஒரு திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றாலே பார்த்தோம் என்றால் அவர்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும்.
இவருக்கு நவாம்சத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார். ராசி கட்டத்தில் செவ்வாய் நன்றாக இருக்கின்றார். ராகு கேது தொடர்புகள் வேண்டும். இவருக்கு ராகு கேது சார்ந்த வர்க்கோத்தமம் பார்த்தோம் என்றால் உங்களுக்கு தெரியும். 4 மற்றும் 10ஆம் இடம் சார்ந்த ராகு கேது வர்க்கோத்தமம் இருக்கும். அதே நவாம்சத்திலும் சரி ராசி கட்டத்திலும் இந்த ராகு கேது அதே அமைப்பில் இருப்பார்கள். மற்றும் கலைத்துறை ஈடுபாடு என்றாலே 9ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். 9ஆம் அதிபதி நீச்ச யோகம் இருந்தது நவாம்சத்தில். இங்கு அவருக்கு லக்னத்திலே 9ஆம் இடம் வருவது இவர் திரைத்துறை சார்ந்த நாட்டம், ஈர்ப்பு இதெல்லாம் இயல்பாகவே இவருக்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த ஆக்சுவலி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு போய் இந்த மன சமநிலை பேணி பாதுகாப்பதில் இந்த புதன் சற்று பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்து கொண்டே இருப்பதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துவார். அதிகமாக எமோஷனலாக பந்த பாச பிணைப்பு அதிகம் கொண்டவராகவே இவர் இருக்கின்றார். மற்றும் இவர் ஒரு காஸ்டியூம் டிசைனர் போன்று செயல்படுவதற்கெல்லாம் இந்த செவ்வாய் தான் இரண்டாம் இடம் சார்ந்த அமைப்புகள் காரணமாக அமைகின்றது. மற்றும் பார்த்தோமென்றால் இவருக்கு 4ஆம் இடம் கேது, 5ஆம் இடம் மாந்தி மற்றும் 10ஆம் இடம் ராகு, 11ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன். இதை நீங்கள் குறிப்பாக நோட் பண்ண வேணும். அதாவது அதிகமாக உணர்வுபூர்வமாகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் வாழ்வியல் தேவை நோக்கம் சார்ந்து இயங்கக்கூடியவராகவும் அதிகமான இலக்குகள் லட்சியங்கள் கொண்டு இயங்கக்கூடியவர் தான். ஆனால் இது ஒரு வகையான வர்க்கோத்தமம் இருப்பதனால் அது சார்ந்த ஒரு வகையான ஒரு வாழ்வியல் சார்ந்த நோக்கம் இருக்கும். அதை வெற்றிகரமாக இவரால் செயல்படுத்த முடியுமா என்பதில் ஒரு பிணக்குகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதாவது பொதுவாக மீண்டும் மீண்டும் ஒரு தேவையை முடித்துக்கொண்டு அடுத்த தேவைக்கு செயல்படக்கூடிய ஒரு நாட்டத்தையும் விருப்பத்தையும் இது ஏற்படுத்தும். இதுவும் ஒரு வகையான வர்க்கோத்தம். சுக்கிரன் சந்திரன் அவருக்கு நவாம்சத்தில் லக்னத்திலே இருந்திருப்பார்கள். இவருக்கு இங்கு 11ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இந்த 11ஆம் இடம் சார்ந்து இது போன்ற அமைப்புகள் மீண்டும் மீண்டும் திருமண அமைப்பாக இருக்கட்டும் மற்றும் வாழ்வியல் எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். அதுதான் இவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள். மற்றும் இவருக்கு 12ஆம் இடத்தில் பார்த்தோம் என்றால் சூரியனும் சனியும் குருவும் மறையக்கூடிய அமைப்பு. இது ஒரு வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது 12ஆம் இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சமாக இல்லாமல் அல்லது நீச்ச தன்மையில் இல்லாமல் மறைந்தால் சில சிக்கல்களை ஏற்படுத்தத்தான் செய்யும். பொதுவாக பார்த்தோம் என்றால் அதிகமாக நிலம் சார்ந்த பிரச்சனைகள், வெளிநாடு சார்ந்த தொடர்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நீண்ட கால முதலீடுகள், வர்த்தகம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அல்லது ஏதேனும் விரய அமைப்புகளை அதிகமாக கொடுக்கக்கூடியது, தூக்கம் சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் அதிகமாக கொடுக்கும். மன சமநிலையை பேணி பாதுகாப்பதில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள். அதே நேரம் பார்த்தோம் என்றால் சுய சிந்தனை அதிகமாக இருக்கும். தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்று உயர் வேட்கை, இது போன்ற உலகியல் ஞானம் எல்லாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்ற ஆர்வம், விருப்பம் இயல்பாகவே இவருக்கு இருக்கும். இவருக்கு பார்த்தோம் என்றால் பொதுவாக கடந்த கால நினைவுகள் அதிகம். இந்த சூரியன் சனி இதெல்லாம் சேர்ந்தாலே கடந்த கால நினைவுகள் அதிகமாக இவரை ஆட்படுத்தும். அதன் அடிப்படையில் அதை சமநிலைப்படுத்திக் கொள்வதிலே இவருடைய வாழ்வியல் விரயம் அதிகமாக தென்படுகின்றது. இதுதான் இவருடைய கிரக அம்சங்களாக இருக்கின்றது. மற்றபடி பார்த்தோம் என்றால் இவர் ஒரு எழுத்தாளராக இருப்பதற்கு 12ஆம் இடம், அதாவது சில எழுத்தாளராக இருந்திருக்கின்றார் மற்றும் ஒரு தயாரிப்பாளராக இருந்திருக்கின்றார் மற்றும் இவர் ஒரு காஸ்டியூம் டிசைனராக, ஒரு நடிகையாக வலம் வருவதற்கு எல்லாமே கிரக அம்சங்கள் சிறப்பாகவே இருக்கின்றன. மற்றும் பார்த்தோம் என்றால் இவர் அதே போல் பல்திறன் பொருந்தியவராக உதவி இயக்குநராகவும் பணியாற்றியிருக்கின்றார். அதற்கு பார்த்தோம் என்றால் உதவி இயக்குனர் என்றாலே 8ஆம் இடம். இவருடைய நவம்சத்திலே 8ஆம் அதிபதி நீச்சமாகி இருந்தார். இவருடைய ராசி கட்டத்திலும் பார்த்தோம் என்றால் இவருடைய 8ஆம் அதிபதி 11ஆம் இடம் சார்ந்து வருவதெல்லாம் சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஆனால் எதிலுமே ஒரு நிலையில்லா தன்மையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் கிரகம் இருக்கின்றது.
அதே போல் இந்த வர்க்கோத்தமம் என்பது இந்த கேது ராகு கேது சார்ந்த வர்க்கோத்தமம் மற்றும் சுக்கிரன் சார்ந்த சந்திரன் சார்ந்த வர்க்கோத்தமம் இது போன்ற வாழ்வியல் சார்ந்த முரண்பாடுகளையும் அது ஒரு தொடக்கத்தில் பல்வேறு சோதனைகளை கடந்து பிற்காலத்தில் வெற்றிகரமாக சாதிக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். பொதுவாக நான்காம் இடத்தில் கேது இருந்தாலே தாய் சார்ந்த வீடு சொத்துக்கள் சார்ந்த பிணக்குகள் இருந்தாலும் மக்கள் அன்பை பெறுவதிலும் நிறைய பிரச்சனைகள். பொதுவாக பொது வழியில் இருக்கக்கூடியவர்களுடைய அன்பை பெறுவது அதை இவர்கள் விரும்பக்கூடியவர்களாக அன்பு பாசம் கருணைக்காக இயங்கக்கூடியவர்களாகவும் பிறரிடமிருந்து எளிதாக இவர்களுக்கு கிடைத்து விடாது. அந்த தன்மைகளை பொருந்தியவராகவே இவருடைய அம்சங்கள் இருக்கின்றன. இவ்வாறே இவர் சார்ந்த பலன்கள் தந்தை, சகோதரி, சகோதர அமைப்பு, குடும்பம், கலைத்துறை இவ்வாறு பல்வேறு அம்சங்கள் பொருந்தியவராக இருந்தாலும் இவருக்கு திருமண அமைப்பு ஏழாம் அதிபதி இங்கு கிட்டத்தட்ட லக்னம் மற்றும் இரண்டாம் இடம் சார்ந்து வருகின்றார். நவாம்சம் தான் அவருக்கு நீச்ச அமைப்பு இருப்பதாக இருக்கட்டும். குறிப்பிட்டபடி இவருக்கு 3, 5, 8ஆம் இடங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. நவாம்சத்திலும் சிறப்பாக இல்லை. ராசி கட்டத்திலும் பார்த்தோம் என்றால் மூன்றாம் அதிபதி மறைகின்றார் மற்றும் இவருடைய ஐந்தாம் அதிபதியும் மறைகின்றார். இவருடைய எட்டாம் அதிபதி பார்த்தோம் என்றால் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இணைகின்றார்கள். இவ்வாறு தன்மைகள் பொருந்தியதாக இருக்கின்றது. ஆனால் குடும்ப அமைப்பு ஓரளவு கட்டமைப்பு இருக்கின்றது. மீண்டும் இவரால் ஏனென்றால் பல்வேறு காலகட்டத்தை கடந்திருப்பார், ஒரு அனுபவத்தை பெற்றிருப்பார். நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட தன்மை பொருந்தியதாகவும் அது சார்ந்த இழப்புகளை அவர் சந்தித்து விட்டார். இனி உள்ள காலகட்டத்தில் இவரால் நிச்சயமாக ஒரு குடும்ப பந்தத்தில் ஈடுபட முடியும். குழந்தைகள் சார்ந்த பலன்கள் என்றால் 5, 8ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். ஐந்தாம் அதிபதியும் மறைகின்றார் மற்றும் இவருடைய எட்டாம் அதிபதி சிறப்பாக இருப்பதனால் குழந்தைகள் சார்ந்த பலன்கள் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் நிச்சயமாக கலைத்துறையில் ஈடுபடுத்தும் பொழுது அவர்களும் சிறப்பான நிலையை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவரால் ஒரு தொழில் நிறுவனம் சார்ந்து இயங்க முடியும், வர்த்தகம் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபட முடியும். இவர் ஒரு சுக்கிரன் சந்திரன் இந்த இணை இருப்பதனால் கிளாத்திங் அவுட்லெட்ஸ், அதாவது ஆடை அலங்காரம் ஆபரணம் சார்ந்த தொழில் அமைப்புகள்லாம் இவருக்கு சிறப்பான யோக பலன்களை உறுதியாக தரக்கூடியதாக இருக்கும். அரசியல் ஈடுபாடுகள் பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் அதிலும் சில சிக்கல்கள் மறைவு அமைப்பு இருப்பதனால் அந்த மறைவு அமைப்பு சார்ந்து செயல்படும் பட்சத்தில் இவர்களுக்கு நல்ல யோக பலன்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை சார்ந்த தன்மைகளை அவர் நிவர்த்தி செய்வது சாலச் சிறந்ததாக இருக்கும். மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருக்கு அதிகமான விரை அமைப்புகள் இருப்பது கிரக தன்மைகள், வர்க்கோத்தம அமைப்பு, கிரகங்கள் பொசிஷன்ஸ் நல்லா இருந்தால் கூட அது சார்ந்த பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. அது ஒரு வகையில் இவருக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. இது போன்ற திருமண அமைப்பில் முரண்பாடுகளை எல்லாம் எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருக்கு தசாபுத்திகள் சார்ந்தும் பார்க்க வேண்டும். தசாபுத்திகள் ஒருவருடைய வாழ்வை என்னதான் கிரகங்கள் நன்றாக இருந்தாலும் சிலருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் வலுவாக இருந்திருக்கும், சிறப்பாக இருந்திருக்கும். தசாபுத்திகள் அதில் சார்ந்து வராத பட்சத்தில் அவர்களுக்கு இது போன்ற வாழ்வியல் தடைகள் பிரச்சனைகள் கொடுக்கத்தான் செய்யும். அதன் அடிப்படையில் இவருக்கு பார்க்கும் பொழுது தசாபுத்திகள் சார்ந்து முதலில் கேது திசையில் 4 வருடம் 5 மாதம். அதற்கு அடுத்ததே உங்களுக்கு தெரியும் சுக்கிரன் திசை வந்திருக்கின்றது. 2005 வருட காலம் வரை சுக்கிரன் திசை, அதாவது அவர் 95 காலகட்டத்திலே திரைத்துறையில் அவர் களமிறங்கியிருக்கின்றார். சுக்கிரன் ராகு குரு அந்த காலகட்டத்திலே அவர் திரைத்துறையில் என்ட்ரி கிடைத்திருக்கின்றது. மற்றும் இவர் பார்த்தோம் என்றால் அந்த காலகட்டம் முதலே அவருக்கு சுக்கிரன், நான் குறிப்பிட்டிருந்தேன், சுக்கிரன் சந்திரன் சார்ந்த இந்த வர்க்கோத்தம அமைப்பு இருக்கின்றது. அதுவும் இவருக்கு நவம்சத்தில் லக்னத்திலே இருக்கின்றார். ராசி கட்டத்தில் 11ஆம் இடம் சார்ந்து வருவது. இது போன்ற தன்மைகள் தான் அவருக்கு மீண்டும் மீண்டும் திருமண அமைப்புகளையும் மற்றும் ஒரு நிலையில்லா தன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இவர் சுக்கிரன் திசையில் திரைத்துறையில் ஒரு என்ட்ரி கிடைத்திருக்கின்றது. மற்றும் திருமண அமைப்பு, அது சார்ந்த பிரிதல். இவருக்கு ஏன் விவாகரத்து போன்ற அமைப்புகள் என்றால் ஆறாம் இடமும் பார்க்க வேண்டும். இவருக்கு நவாம்சத்தில் ஆறாம் இடம் அதிபதியான சுக்கிரன் அவரே லக்னத்தில் வருவது இது போன்ற திருமண அமைப்பில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை சுட்டிக்காட்டுகின்றது. அது சார்ந்த இவருக்கு வெற்றிகரமான பலன்களை அது கொடுத்திருக்கின்றது. அது அந்த விவாகரத்து வாங்கி பிறகு ஒரு திருமணம், மறுபடியும் விவாகரத்து, அது போன்ற தன்மைகளை எல்லாம் தெளிவாக எடுத்துக்காட்டு தான் செய்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையிலும் பார்க்கும்பொழுது இவருடைய ஆறாம் அதிபதியான குரு 12இல் மறையக்கூடிய அமைப்பு இது போன்ற மீண்டும் மீண்டும் ஒரு தன்மைகளை ரிப்பீட்டடாக நம்ம வாழ்வில் அரங்கேறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு சுக்கிரன் திசை அடுத்ததாக பார்த்தோம் என்றாலும் சூரியன் திசை. சூரியன் திசையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு 12ஆம் இடத்தில் மறைகின்றார். இவருக்கு அனைவரும் தெரிந்தது 2019ஆம் வருட 18ஆம் வருட காலத்தில் இவர் சந்திரன் சார்ந்த புதன் புத்தியில் இவருக்கும் தந்தைக்கும் ஒரு விதமான முரண்பாடுகள் ஏற்படும். புதன் என்றாலே அவருடைய தந்தை. அதன் அடிப்படையில் தந்தை இவர் சார்ந்த ஒரு முரண்பாடுகள் எல்லாம் ஏற்படத்தான் செய்தது. 2022ஆம் வருட காலகட்டத்தில் இந்த செவ்வாய் தொடர்பான காலகட்டத்தில் இவர் வேற்று இனம் சார்ந்த, அதாவது புத்த மதத்தை தழுவுவதாக எல்லாம் அறிவித்திருந்தார். 2021ஆம் காலகட்டத்தில் அதாவது செவ்வாய் திசையில் இவர் க்ளோத்திங் அவுட்லெட் இது போன்ற தொழில் சார்ந்த வர்த்தகத்திலும் ஈடுபட்டிருக்கின்றார். இது போன்ற தன்மைகள் எல்லாமே அவருக்கு ஒருங்கே பெற்றதாகவே ஜாதக அமைப்பு இருக்கின்றது. சுக்கிரன், அடுத்ததாக சந்திரன், அடுத்ததாக செவ்வாய். நடப்பில் அவருக்கு சென்று கொண்டிருப்பது செவ்வாய் திசையாகவே இருக்கின்றது. இந்த செவ்வாய் திசை அவருக்கு 2028 காலம் வரை இருக்கின்றது. இந்த காலத்தில் அவரால் மீண்டும் ஒரு திருமணத்தையும் அமைத்துக் கொள்ள முடியும், ஒரு குடும்ப பந்தத்தை நிலைநாட்ட முடியும். அதற்கு அடுத்து வரக்கூடியது ராகு திசை. ராகு திசை நிச்சயமாக குறிப்பாக இவருடைய ராசி, அதாவது துலாம் லக்னத்திற்கு பார்த்தோம் என்றால் உறுதியாக ராகு சிறப்பான யோகமான பலன்களை வழங்குவார். தொழில் சார்ந்த அமைப்புகளில் மக்கள் புகழ் பெறுவதில் எல்லாம் நல்ல யோக பலன், அரசியல் சார்ந்த நாட்டம் எல்லாம் இவருக்கு சிறப்பாக கிடைக்கும். அதாவது 2000 இவருக்கு 28க்கு பிறகு, மார்ச்சுக்கு பிறகு சிறப்பாக இருக்கும். இப்போது உள்ள கால சூழலில் இவர் திருமணம், குடும்ப அமைப்பு, குடும்பம் சார்ந்த தொழில் அமைப்பு, இது போன்ற ஆடை அலங்காரம் ஆபரணம் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். கூட்டமைப்பு இவருக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அஷ்டம சனியும் சென்று கொண்டிருப்பதனால் குழந்தைகள் சார்ந்த செயல்பாடுகள் எல்லாம் இவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஓரளவு இந்த செவ்வாய் அவருக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார். ஆனாலும் அவசரப்படக்கூடிய குணம், ரொம்ப எமோஷனலி வீக்காக இருப்பாங்க. சில இது போன்ற துரிதமாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை, கோபப்படக்கூடிய தன்மைகள் எல்லாம் சற்று அதிகப்படுத்தும். குறிப்பாக இவருக்கு இந்த 2001க்கு பிறகே உள்ள காலகட்டம் அவருக்கு அவ்வாறே இருக்கின்றது. அவர் அந்த பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த சந்திரன் சுக்கிரன் சார்ந்த காலகட்டத்தில் தான் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். அது சார்ந்த நிறைய அவர் சார்ந்த விமர்சனங்கள் நல்ல வகையிலும் வந்தது, கெட்ட வகையிலும் வந்தது எல்லாமே அந்த காலகட்டத்தில். இந்த சுக்கிரன் அவருக்கு நடந்த தசாபுத்திகள் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இதுபோன்று அவருடைய வர்க்கோத்தம அமைப்பை சார்ந்தும் சுக்கிரன் சந்திரன் சார்ந்தும் மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் சார்ந்தும் இருந்ததன் அடிப்படையிலேயே இவருக்கு திருமண அமைப்புகளையும் குடும்ப அமைப்புகளையும் தந்தை இந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்தி அவருக்கு ஒரு தீர்வை கொடுத்திருக்கின்றது. இனி உள்ள காலகட்டம் நிச்சயமாக 2028க்கு பிறகு சிறப்பாக இருக்கும். இந்த கால சூழலில் சற்று கவனமாக செயல்படுவது சிறப்பு. இருப்பினும் செவ்வாய் ஆட்சியாகவே நல்ல பலன்களை வழங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். இதுதான் இவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கலவையான அம்சங்கள். நிச்சயம் இவர் வாழ்வில் பல்வேறு மனிதர்கள் என்றாலே பல்வேறு முகம் கொண்டவர்களாக இருப்பார்கள், பல்திறன் பொருந்தியவர்களாக, பல்வேறு அம்சங்கள் பொருந்தியவராக இருப்பார்கள். இவரும் ஒரு அம்சம் பொருந்தியவராக இருக்கின்றார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.